என்பர்களை மாதா பிதா குரு தெய்வமுடன் உங்களையும் வணங்கி சுவாமி ஐயப்பன் வெண்பாக்கள் 108 என்ற பாடலே 71 72 வெண்பாக்களை பாட உள்ளேன். இன்னமும் ஏழையாய் ஏளனம் செய்கோழை இன்னலிலே வாழ இது பிறவி வண்ணமுடன் கொண்டையனை காக்க கோமகனே நீ அன்றி அண்டர் உலகினும் யாருண்டு, அண்டர் உலகினும் யாருண்டு. ஐந்து கரத்தோனாம் ஆனை முகத்தோனாம் அந்த விநாயகனாம் ஐயனுக்கு சொந்த உடன்பிறப்பான உனை அன்றி என்னை இடரகற்றி காப்போர் எவர், இடரகற்றி காப்போர் எவர். அன்பர்களை, உங்கள் ஆதரவை தொடர்ந்து அடியனுக்கு வழங்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.